ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கங்க வணக்கங்க வணக்கங்க.
என்னது சோள போகிறீங்களா?
ஆ, பாப்கார்னுங்க.
பாப்கார்ன்.
பாப்கார்ன் பஞ்சு மிட்டாய் ரெண்டும் இருக்குதுங்க.
ஓ, பாப்கார்ன் பஞ்சு மிட்டாய் ரெண்டும் பண்ணுறீங்க. இது எப்படி வண்டி கடை மாதிரியே வச்சுட்டீங்க, அமைச்சிட்டு இருக்கிறீங்க?
ஆமாங்க. ஆமாங்க.
எத்தனை வருஷம் பண்ணிட்டு இருக்கிறீங்க?
இது ஒரு 40 வருஷமாக பண்ணிட்டு இருக்குங்க.
40 வருஷம் பண்ணிட்டு இருக்கிறீங்க.
40 வருஷம் பண்ணிட்டு.
எப்படி போயிட்டுருக்கீங்க வியாபாரம்லாம்?
வியாபாரம் ஒரு மாதிரியாக போயிட்டுருக்குதுங்க.
ஒரு மாதிரியே தான் போயிட்டுருக்கு.
ஆமாங்க.
ஆ.
ஃபங்க்ஷனுக்கு போகணுங்க.
ஓ, ஃபங்க்ஷனுக்கு போகணும்.
ஆமாங்க.
ஓ, ஏதோ ஒரு ஓ, சந்தை சந்தையாக போகணும்.
சந்தை சந்தையாக போகணுங்க. ஆமாங்க.
ஆ.
சாயந்தரம் ஒரு 6 மணிக்கு மேற்பட்டு ஒரு 7 மணி வரல லைனுக்கு போகணுங்க.
சரி சரிங்க.
ஏதோ ஒரு மாதிரியாக ஒரு 1000 ரூபா 500 ரூபா ஓடுமுங்க.
ஆ. ஓடும்.
அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லைங்க.
அதெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆ.
பஞ்சு மிட்டாயும் போடணுங்க.
பஞ்சு மிட்டாய் போடுறீங்க, ரைட்டு. இப்போல்லாம் பெரும்பாலும் கலர் அடிக்கிறாங்க, கலர் போடுறாங்கிறாங்களே, அது மாதிரிலாம் நீங்கள் போடுவீங்களா?
முன்னால் கலர் நான் வந்து ஒரிஜினல் போட்டு தான் போட்டிருந்தேங்க. அதெல்லாம் கலர் வந்து இந்த மாதிரி கலர் போடக்கூடாதுன்னு சொன்னோடனே சரி கலர் நிறுத்திட்டுங்க.
சரிங்க சரி.
வெள்ளை தான் போடணுங்க.
வெள்ளை தான் போடுறீங்க.
ஆமாங்க. நான் 5 பைசா போட்ட காலத்துலேருந்து நான் ஒரு 40-50 வருஷம் பஞ்சு மிட்டாய் போட்டுட்ருக்கேனுங்க.
ஆ. அப்படிங்களா? சரி சரிங்க.
முதல்ல வந்து கையில் சுற்றிட்டு இருப்பணுங்க.
கையில் சுற்றுவீங்க.
அப்புறம் வந்து மோட்ரு வச்சு சுற்றணுங்க.
ஆ ஆ.
அப்புறம் இப்போ வந்து கம்ப்யூட்டர் மிஷின் பேட்டரியில் கோயம்புத்தூரில் வாங்கிட்டு வந்து அது போட்டுட்ருக்கணுங்க.
ஓ, பேட்ரி மிஷினை போட்டு பண்ணுறீங்க.
ஆமாம், இப்போ பேட்டரி மிஷின் போட்டு பண்ணிகிட்டு இருக்கணுங்க.
ஓ ஓ ஆ.
இப்போ ஒயிட் அண்ட் ஒயிட் வெள்ளை தான் போட்டு கொடுத்துட்ருக்கேனுங்க.
வெள்ளை தான் கொடுத்துட்டீங்க. ஏன்னா உடம்புக்கு கலர் போட்டால் கெடுதலுங்கிற ஒரு விஷயம் வர்றதுனால ஒயிட் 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 கலர் தான் போடுறீங்க.
ஆமாங்க ஆமாம், கெடுதலுங்க. ஆமாங்க
ஆனால் எதுக்கு பிரச்சனை இல்லை, யாருக்கும் எந்த ஏன்னா உடம்புக்கு கெடுதலுங்கிற விஷயம் எதுவுமே பண்ணுறதில்ல, எது கலக்கிறதில்ல, கலப்படம் இல்லை.
ஆமாங்க. எந்த கலரும் இல்லை, கேரண்டிங்க. நான் எங்கே வேணாலும் செக் பண்ணிக்கலாமுங்க.
ஆ, எது இங்கேருந்து சரி, இங்கேருந்து எவ்வளோ தூரம் போவீங்க? எத்தனை கிலோமீட்டர் போவீங்க?
100 கிலோமீட்டர் போகணுங்க.
ஒரு நாளைக்கு 100 கிலோமீட்டர் போவீங்க வியாபாரத்துக்கு.
100 கிலோமீட்டர் வியாபாரத்துக்கு ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டாங்கன்னா 100 கிலோமீட்டர் மேட்டூர் வரல.
மேட்டூர்,
மேட்டூர், கொளத்தூர் எல்லாம் போகணுங்க.
மேட்டூர், கொளத்தூர். இங்கே நீங்கள் இருக்கிறதே இங்கே எவ்வளோ தூரத்தில் இருக்கிறீங்க?
எல்லா பக்கம் போகணும்.
அது வெகு தூரமாச்சே.
ஆமாங்க. இங்கே காங்கேயம் போவேன், தாராபுரம் போவேன், பழனி போவேன், ஒட்டஞ்சத்திரம் போவேன், திண்டுக்கல் போவேன்.
ஆ. ம் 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 ம். இப்போ பெரும்பாலும் எல்லா மாவட்டத்துக்கு போகிறீங்க.
ஆமாங்க, போகணுங்க.
எல்லா மாவட்டத்துக்கு போய் வியாபாரம் பண்ணுறீங்க. ஆ.
அப்புறம் இங்கே வைகுந்தம் போகணுங்க.
வைகுந்தம் போவீங்க.
வைகுந்தம் போகணுங்க.
ம்.
எல்குப்பேட்டை போவேன், அம்மாப்பேட்டை போவேன், கண்ணாம்பூச்சி, அந்தியூர், இப்படி லைனாக வரணுங்க
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. இப்போ பெரும்பாலும் எல்லா மாவட்டத்துக்கும் போய் நீங்கள் வியாபாரம் பண்ணுறீங்க.
ஆமாங்க.
பரவாயில்ல. இப்போ எப்படி போயிட்டுருக்கு? இப்போ ஸ்லோவாக தான் போயிட்டுருக்குங்களா?
இப்போ ஸ்லோவாக தான் போகுதுங்க.
சரி, இப்போ இந்த எனக்கு தெரியாத எனக்கு ஒரு விஷயம் மட்டும் நீங்கள் சொல்லுங்கள்.
சொல்லு.
இந்த சில கஷ்டப்படுற ஃபேமிலியாக இருக்கிற குழந்தைங்களாம் வந்து அதை வாங்கி சாப்பிட்றதுக்கு ஆசைப்படுங்க.
சரி,
பஞ்சு மிட்டாயோ பாப்கார்னோ, நீங்கள் அதை என்ன பண்ணுவீங்க?
அது காசே இல்லைனாலும் கொடுத்துருவணுங்க. நான் அதான் கொடுத்துருவணுங்க.
காசு இல்லைனாலும் கொடுத்துருவீங்க. கை கொடுங்க ஐயா. உங்கள் நல்ல மனசை பாராட்டுறேன்.
நன்றி.
உங்கள் பேருங்க ஐயா?
பேர் சாமி பண்ணுங்க.
சாமியப்பன். எத்தனை வருஷமாக வேலை பார்க்குறீங்க?
ஆமாங்க. 40-50 வருஷம் போட்டுருக்குங்க.
50 வருஷமாக போடுறீங்க. கஷ்டம்.
பஞ்சு மிட்டாக்கார சாமிப்பன்னு கேட்டிங்கன்னா தான் தெரியும். சும்மா சாமிப்பன்னு கேட்டிங்கன்னா யாரை கேட்டாலும் தெரியாதுங்க.
ஓ, பஞ்சு மிட்டாய் சாமியப்பன் கேட்டால் தான் தெரியும்.
ஆமாங்க ஆமாங்க
ஓ, அந்த அளவுக்கு நீங்கள் ஃபேமஸ்ஸு. அந்த அளவுக்கு நீங்கள் உங்கள் பிஸ்னஸ் நியாயம்.
ஆமாங்க.
அதே மாதிரி கஷ்டப்படுறவங்க சில பேர் அந்த குழந்தைங்களாம் கேட்டால் ஆசையாக கேட்டால் கொடுக்குறீங்க, காசு வாங்காமே கொடுத்துட்றீங்க.
கொடுத்துருணுங்க. அதெல்லாம் எல்லாருக்குமே தெரியுங்க. எல்லாருக்கும் தெரியுங்க.
எல்லாத்துக்கும் தெரியும். உங்கள் நல்ல மனசு பாராட்டணுங்க ஐயா, ரொம்ப ரொம்ப நல்ல மனசு.
எல்லாத்துக்கும் தெரியும். அது எல்லாருக்குமே தெரியுங்க.
சூப்பர் சூப்பருங்க.
10 ரூபா கொண்டாந்து கொடுத்தாலும் கொடுத்துருவேன்.
கொடுத்துருங்க, வாங்கிட்டு போய் கொடுத்துருவீங்க.
இல்லைனாலும் காசு இல்லைனாலும் வாங்கிட்டு போன்னு சொல்லிடுவேனுங்க. ஆமாங்க.
பரவாயில்லைங்க, பரவாயில்ல. எனக்கு இதுதான் வேணும். ஏன்னா இந்த மாதிரி உங்கள் மனசு இந்த மாதிரி உள்ளவங்கள தான் நான் வந்து முக்கியமாக நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்.
சரி சரி.
எல்லாரும் இந்த மாதிரி பண்ணணும். ஏன்னா சாப்பாடு சாப்பிட்ற விஷயங்கிறது ஒரு விஷயம், காசு இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கும்போது அவங்கள பார்த்தாவே உங்களுக்கு தெரியும்.
ஆமாங்க.
அப்போ
இப்போ ஃபங்க்ஷனுக்கு போகணுங்க, எல்லாருக்குமே இல்லைங்க போட்டு கொடுத்துருவணுங்க.
இல்லையா போட்டு கொடுப்பேன்.
எல்லா பக்கம் ஃபங்க்ஷனுக்கு இப்போ கூட இப்போ குளத்தூர் ஃபங்க்ஷனுக்கு அந்தியூர் நம்பியூர் போயிட்டு வந்தேன்.
நல்லவர்கள் கூடும் போது நன்மைகளும்
சரிங்க ஐயா.
அது பவானி
கூடி போகும். கண்ணிமைக்கும் நேரம் போதும் எல்லாம் மாறுமே. புன்னகையின் வாசமின்றி என்று வரை பூமி.
கொடுத்தாலும் இப்படி தான் கொடுக்கணுங்க.
அப்படிங்களா? சூப்பர்.
ஆமாங்க.
இது எவ்வளோ வருதுங்க?
இது வந்து 100 கிராம் வருதுங்க.
100 கிராம் இல்லை, எவ்வளோக்கு தருவீங்க? இது 20 ரூபாய்க்கு தருவீங்க.
20 ரூபாய்ங்க. ஆமாங்க.
அப்படி ஏதாவது இது இல்லைங்கன்னா அட்ஜஸ்ட் பண்ணி கூட கொடுத்துருவீங்க. 10 நாள்னாலும் கொடுப்பீங்க, கொடுத்துருவேன்.
10 ரூபாய்க்கு கேட்டாலும் குழந்தைகளுக்கு கொடுத்துருவோங்க.
அப்படி காசு கொடுக்கல இல்லை அப்படிங்கிறதுனா சும்மாவே கொடுத்துருவீங்க.
அதெல்லாம் பார்க்கவே மாட்டேன். இல்லைனாலும் கொடுத்துருவோங்க, கொண்டாந்து கொடுத்துருவாங்க.
ஐயோ, நல்ல விஷயம், நல்ல விஷயம்.
என் காசு எங்கும் போகாது. இன்னைக்கு நாளைக்கு கொண்டாந்து கொடுத்துருவாங்க.
இது நாங்கள் காசு வாங்கிக்கிங்க, 20 ரூபா இருக்குது.
சரி, இந்தாங்க.
சரிங்களா? சூப்பருங்க ஐயா, ரொம்ப நன்றி. அது எதுக்குங்க ஐயா? அதான் வாங்கிட்டேன் நான்.
இதை வாங்கினாலும் இதை கொண்டு குழந்தைகளுக்கு கொடுங்க.
குழந்தைங்களுக்கு கொடுக்கட்டா?
ஆறு எந்த குழந்தைங்க வந்தாலும் குழந்தைகளுக்கு கொண்டு கொடுங்க.
எது சும்மாவாக கொடுக்க சொல்கிறீங்க?
ஃப்ரீயாக கொண்டு குழந்தைகளுக்கு கொடுங்க.
ஆடா, ரொம்ப
எந்த குழந்தைகளுக்கு கூட வருதோ அந்த குழந்தைகளுக்கு கொண்டு கொடுங்க.
அப்படிங்களா?
ஆமாங்க.
சரிங்க ஐயா, ரொம்ப நன்றி நன்றி நன்றி.
சந்தோஷங்க.
ரொம்ப நன்றி.
சரிங்க.
ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்க ஐயா. வரேங்க ஐயா, நன்றிங்க ஐயா, வரேங்க.
சரி.
சரிங்க.